கதகராசி அன்பர்களே சனி பகவானின் இறுதி சுற்று அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவானால என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு சனி பகவான் யாரு அப்படின்னா ஏழுக்கும் எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாருன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் குருங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் ஸோ இந்த பாக்யாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் அதாவது குருவின் நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு நல்லதைத்தான் செய்யப் போகிறார் அப்போது எட்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு சில வழிகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தல்லவா மன வழியை கொடுத்து கொண்டிருந்தது மனம் நன்றாக இல்லை மனதில் குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது தெளிவில்லாத தன்மை இருந்தது எங்க பார்த்தாலும் ஒரு தடை தாமதை அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த மூன்று மாத காலத்தில் விடிவு காலம் பிறக்க போகிறது ஏன்னா சனி பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சுக்கரனோடு இணைந்திருக்கின்றார் அந்த சுக்கரனுங்கிறது உங்க ரா ஜாதி அதாவது உங்க ராசிப்படி யாரு அப்படின்னா பதினொன்றுக்குரியவன் லாபஸ்தானத்தின் அதிபதி அல்லவா அந்த சுக்கரனோடு சனி இணைந்து சனி சுபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மையில் இப்போ நல்லது நடக்கப் போகிறது சனி எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார் என்ன நல்ல விஷயத்தை செய்ய போகிறார் வழி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் விபத்து இந்த மாதிரியான வழிகளை கொடுத்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த இந்த கடகராசி என்பர்கள் அதிலிருந்து அப்படியே விடுதலை செய்ய போகிறீர்கள் வழக்கு சார்ந்த விஷயத்தில் பல இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா கடந்த இரண்டு இரண்டரை வருடங்களாக ஒரு தீர்வு கிடைக்க முடியாமல் அதாகவே ஒரு மன சங்கடத்தில் இருந்திருப்பீங்க அது இப்போ உங்களுக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது அல்லது வழக்கு உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் பண விஷயத்தில் சிக்கி தவித்து பணம் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அது லாக் ஆகி இருந்தது அது எப்படித்தான் நம்ம அதை சமாளிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு வலு அதாவது பண விஷயத்தில் வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் சில சம்பந்த அதாவது ஹெல்த்தில் கூட சில ட்ரபிளை கொடுத்துட்டே இருக்கும் ஏதாவது ஒரு உபத்திரங்கள் இருந்து கொண்டிருந்த இந்த கடகராசி என்பவர்கள் அதிலிருந்து முற்றிலும் விளக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதாவது வழியிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி இந்த எண்ணம் சக்சஸ் ஆகும் கடந்த இரண்டு வருடங்களாகவே வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இல்லை ஒன்று வெளிநாட்டுக்கு போக முடியாத சில சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும் அல்லது நீங்க வெளிநாட்டில் போய் இருந்தாலும் அங்க வந்து ஒரு நல்ல அமைப்பில்லாத தன்மை ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத தன்மை கொடுத்து கொண்டிருக்கும் அப்ப வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தடை ஒரு தாமதம் ஒரு பிரச்சனை என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இந்த இந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அடுத்து தொழிலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் முதலீடு போட்டோம் ஆனால் பெருசாக ஒன்று சக்சஸ் கிடைக்கல இந்த காலகட்டத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக தொழிலை ஆரம்பித்து அந்த தொழில் மூலமாக அவஸ்திகளை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் மன வேதனையை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் பணத்தை போட்டீங்க ஒரு சிலர் பணத்தை இழந்தீங்க அல்லது போட்ட பணம் திரும்ப வருமா அப்படிங்கிற ஏக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் இப்போ உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கப் போகிறது தொழிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் நிறைய அனுபவங்களை சந்தித்துக் கொண்டிருந்தது அந்த அனுபவம் தான் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு நான் சொல்றேன் அப்ப தொழில் இருந்து வந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் ரெண்டு வருஷமா கிடைக்கல கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் தடைபட்டு கொண்டிருந்தது இப்போ இந்த மூன்று மாத காலத்தில் நிச்சயமாக ப்ரமோஷனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்க படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு ஒரு சிலர் பிஜி படிக்கும் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க படிக்க முடியாத தன்மை கோர்ஸ்ல கூட அரியர் வைத்து கொண்டு முடிக்க முடியாத சந்தர்ப்பங்களை கொடுத்துருக்கும் இப்போ அதெல்லாமே கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு திருப்தி பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் பதவி பட்டம் கௌரவம் குறைச்சல் இந்த மாதிரி ஒரு தன்னுடைய சுய கௌரவத்தில் கூட ஒரு பங்கம் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அதிலிருந்து விலக ஆரம்பிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ரெண்டாம் இடத்தை சனி பார்த்து குடும்பத்தை கெடுத்து கொண்டிருந்தது குடும்பம் நன்றாக இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது குடும்பத்தில் மன கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த கடகராசி என்பர்கள் எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் கடகராசி என்பர்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நன்றாக இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு குடும்பம் தனம் வாக்கு சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்காகவே சண்டை அதாவது குடும்பம் கணவன் மனைவி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கு மற்றவர்களால் ஒரு உள்ள வரும்போது பிரச்சனைகளை வர ஆரம்பிக்கிறது ஸோ இந்த மாதிரி மன சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே தலைகீழாக மாறப் போகிறது இந்த காலகட்டத்தில் தனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாக போகிறது பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மூன்று மாத காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் அல்லது கணவன் ஒரு சைடுல மனைவி ஒரு சைடுல இருப்பாங்க எதுல வேலை விஷயமாக இரண்டு பேரும் வெவ்வேறு இடத்திலிருந்து வந்த தன்மைகள் இப்போது ஒரே இடத்தில் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இந்த மூன்று மாத காலத்தில் இதுவரைக்கும் உங்கள் பேச்சையே யார் கேட்கல குடும்ப உறுப்பினர் கேட்கல சொந்தக்காரர் கேட்கல நண்பர்கள் கேட்கல நண்பர்களை விட்டு பிரிந்திருந்தீர்கள் நண்பர்களால் துரோகம் அடைந்தவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் குழந்தை பிறப்பு தடை இருந்தது குழந்தை பாக்கியம் கிடைக்கல எல்லாமே இருக்குது தொழில் இருக்குது வேலை இருக்குது மற்ற எல்லா விஷயம் இருக்கு பட் குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டு கடந்த இரண்டு வருடங்களாக தவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இந்த மூன்று மாதத்தில் நல்ல செய்தி குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது என்கின்ற நல்ல செய்தியை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன் இதை சொல்ற ஸ்ட்ராங்க சொல்ற சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் குரு என்பது உங்களுக்கு பாக்யாதிபதி அந்த குரு பகவான் இப்ப லாபஸ்தானமான மகிழ்ச்சி ஸ்தானம் சந்தோஷ ஸ்தானம் அப்படிங்கிற இடத்தில் அமர்ந்து அஞ்சாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்ப சனியும் பார்க்கிறார் சனி குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அப்போ இந்த காலகட்டம் சக்சஸ் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது குழந்தைகளால் மனமகிழ்ச்சி குழந்தைகளால் சந்தோஷம் இதுவரைக்கும் குழந்தைகள் கூட கொஞ்சம் மறதித்தன்மை நல்லா படிக்க முடியல படித்தாலும் கொஞ்சம் மறதி அதிகமாக இருக்கு தான் நினைத்தது சாதிக்க முடியல அதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனால் ஒரு பாயிண்ட் ஃபைவ்ல போயிடுச்சு ரெண்டு வருஷமா எழுதி எழுதி பார்த்தேன் ஆனால் ஏதோ ஒரு வகையில் தள்ளிக்கொண்டே போகுது தேர முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெற்றி காலகட்டமாக அமைகிறது மனதை மட்டும் தளர விடா விடாதீர்கள் இனி உங்கள் மனம் நன்றாக இருக்கப் போகிறது தன்னம்பிக்கையுடன் இருக்க போகிறீர்கள் இந்த மாதம் பாருங்க இந்த ஜனவரி மாதம் சூரியன் பார்க்கிறார் ராசியை பார்க்கிறார் தன்னம்பிக்கை கிடைக்கப் போகிறது வழி கிடைக்கப் போகிறது அதாவது இத்தனை நாள் எழுதி எழுதி தோத்தா கூட இப்போது எழுதி வெற்றி பெறலாம் என்கின்ற தன்னம்பிக்கை இருக்கப் போகிறது மனம் நன்றாக இருக்கப் போகிறது மனம் நன்றாக இருந்தாலே எல்லாமே சாதிக்கலாம் அல்லவா இனி சாதிக்கக்கூடிய ஒரு தான் இந்த மூன்று மாத காலகட்டம் ஸோ அத்தனையும் போகிறது நல்லபடியாக மாறப்போகிறது எதையெல்லாம் வழி கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த வழிகள் எல்லாம் தீரப்போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் ஒரு வீடு வாங்கணும் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் இந்த மாதிரி ஆசைப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது ஏன்னா இந்த மாதத்துக்கு அப்புறம் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்குரன் வந்து உச்சபலத்தோட போகிறார் அப்போ வீடு வாங்கக்கூடிய யோகம் வந்துரு ஏன்னா வீட்டுக்கார கிரகம் உச்சபலத்தோட போக போகிறார் அப்போ நிச்சயமாக வீடு வண்டி வாகனம் அமையக்கூடிய தன்மை இந்த மூன்று மாத காலத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறும் இன்னும் மனம் ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேய பகவானை வழிபட்டு வருவியர்களால் நிச்சயமாக மனம் தெளிவு பெறும் என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது